Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது mul mul cotton sarees with ப்ளவுஸோடு பார்க்குறோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். mul mul cotton எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நான் ஆல்ரெடி இதில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் நியூ கலெக்ஷன்ஸ் இந்த சம்மருக்கு நிறைய இப்போவே வர ஸ்டாக் வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு சம்மர் சீசன் விட இப்போ ஸ்டார்டிங்கில் வாங்கும்பொழுது ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டிலேயே உங்களுக்கு நாங்கள் mul mul cotton ஷிப் பண்ணுறோம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு பீசஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஹாஃப் அண்ட் ஹாஃப் மாடலும் இருக்குது, செமி பார்டர் வச் இல்லாமல் எல்லாமே ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிளாக் ஷேடில் நிறைய கேட்டிருந்தீங்க, பிளாக் ஷேட்லேயும் இருக்குது, ஒயிட் மிக்ஸும் நிறையா இருக்குது. இப்போ இந்த பீஸ் பார்க்குறதுல இதில் வந்து ஒரு எயிட் டிசைன்ஸ் எயிட் கலர்ஸ் இருக்குது. கேட்லாக் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து பல்லு பாருங்கள், நல்ல ஒரு டார்க் மெரூன் ரெட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி ப்ளவுஸு சூப்பரான டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக நல்லா லீவ்ஸ்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்கும் உங்களுக்கு. ப்ளவுஸு தாராளமாக ஒரு மீட்ரு உங்களுக்கு வரும். ப்ளவுஸ் வந்து பல்லுக்கு பின்னாடி வராது, உள்ளே சொருகிற இடத்துல நமக்கு வரும். வேணும்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முழம் ஜாஸ்தியாகவே இருக்கும். மல்மல் நீங்கள் வாங்கினவங்களுக்கு அது எப்படி இருக்கும்னு தெரியும். குவாலிட்டி பார்க்கும்பொழுதே, நான் ஓப்பன் பண்ணி காட்டும்பொழுதே அதோட ஸ்டஃப் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இது வந்து ஃபுல்லுமே உருவம் இல்லாமல் லீஃப் போட்ட மாதிரி, அந்த அதோட ஃபெதர்ஸ் போட்ட மாதிரி தான் வந்திருக்கும். ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதில் வந்து மெரூன், க்ரீன், ப்ரௌன் எல்லாமே லாஸ்ட் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த பேட்டர்னில் ஒரு எயிட் கலர்ஸ் இருக்குது. அடுத்தது இந்த பேட்டர்ன்லேயுமே அதே மாதிரி தான். இதில் பார்த்திங்கன்னா பார்டர் வந்து அதாவது டிஃப்ரெண்ட்டாக கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். அதே தான் ப்ளவுஸு. பட் ப்ளவு ப்ளவுஸ் வந்து இதில் ப்ளைனாக வரும். ஸ்டஃப்பு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஆஷ் கலரில் வந்து பாடி ஃபுல்லும் வந்திருக்கும். மல்மல்ல எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு எந்த இதுவுமே கிடையாது, எல்லாமே செமி தான், சூப்பராக இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுவுமே வந்து உங்களுக்கு எல்லாமே ஏதாவது ஒரு டிசைன் போட்டு தான் இருக்கும், ஃப்ளாரல் டிசைனு. ரொம்ப அழகான கலெக்ஷன். பல்லு வந்து பார்த்திங்கன்னா முந்தியில் அழகாக அந்த ஃப்ளார் வந்து சூப்பரான ஷேடில் வந்திருக்கும், நல்லாயிருக்கும். பட் ப்ளவுஸ் வந்து பிளைன் தான். ஏன்னா நிறைய பேர் டிசைன் ப்ளவுஸான்னு வாங்கின பிறகு டிசைன் ப்ளவுஸ் இல்லையான்னு கேட்குறீங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளவுஸ் வந்து இதில் ப்ளைனாக தான் இருக்கும். நம்ம என்ன பல்லு வருதோ அந்த கலரில் உங்களுக்கு வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் வித் ஒயிட் காம்பினேஷனில் ஒரு சாரீ. செம்ம கலெக்ஷன் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான் உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைனில் வந்திருக்கும். பல்லு பாருங்கள், பட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பாந்தினி பட்டில் அப்படியே சூப்பரான ஒரு கலெக்ஷன். ப்ளவுஸ் வந்து இதில் செம்மையாக இருக்கும். பல்லும் வந்து இந்த மாதிரி லைட்டாக உங்களுக்கு டிசைன் வச்சு வந்திருக்கும். பாடி ஃபுல்லும் ஒரே டிசைன் தான். இது ப இது ப்ளவுஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கு பாருங்கள். ஒயிட்டில் வந்து மஸ்டர்டு தூவுன மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். பாடி ஃபுல்லும் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் போட்டு வந்திருக்கும். உருவம் வேணும் அப்படின்னா நீங்கள் உருவம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. நிறைய பேர் உருவம் வேணாங்கிறவங்க அதில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது மஸ்டர்ட்லேயே கொஞ்சம் லைட் மஸ்டர்ட் வித் பிளாக் காம்பினேஷனில் நல்லா அழகாக ரவுண்டாக இது பண்ணியிருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த ஜிக்ஸாக் போட்ட மாதிரி ஒரு லைன் போட்டு ஸ்ட்ரைப்பில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பீசஸ் இதில் கம்மியாக தான் இருக்குது. இது பாருங்கள், ப்ளவுஸு அழகாக இருக்கும் உங்களுக்கு. பிளாக்கு தான் டாப் அண்ட் பாட்டம் அந்த பார்டர் வச்ச மாதிரி பிளாக் காம்பினேஷன் தான். லைட் மஸ்டர்டு, அதாவது சாண்டலும் இல்லாமல் மஸ்டர்டும் இல்லாமல் ஒரு மாதிரி கலரு. பல்லு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த பெருசாக அந்த ப்ளவுஸில் இருக்க மாதிரி லைனாக கோடு போட்டு ப்ளஸ் ஒரு பால் பேட்டர்ன் வந்துருக்கும். ப்ளவுஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கும்பொழுது அவ்வளோ யூனிக்காக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒயிட் பேஸ் பண்ண ஒரு உங்களுக்கு பேட்டர்ன். இதில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூ, ஆரஞ்சு, பிளாக் மூணு கலர் இதில் வரும். ப்ளைனாக ப்ளவுஸ் வரும். பல்லு எல்லாமே ஃபுல்லுமே வந்து லீஃப் போட்ட மாதிரி தான். ஃப்ளாஸும் லீஃப் தான், எந்த உருவமுலாம் இருக்காது. ரொம்ப அழகான கலெக்ஷன். இது பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூ. பல்லு இந்த மாதிரி தான் ஃபுல்லுமே டார்க் ப்ளூவில் ஒயிட் பேஸ்ட் வச்சு பல்லு. ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸு. இது வந்து ஒரு ஆரஞ்சு கலரும் நம்மகிட்ட இதில் இருக்குது. ஆரஞ்சு இருக்குது, பிளாக்கு, டார்க் ப்ளூ, மூணு கலர்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லைட் ஆரஞ்சு, ரொம்ப டார்க் ஷேடு கிடையாது. லைட் ஆரஞ்சில் நல்லா டார்க் ப்ளூவில் ஒர்க் பண்ண மாதிரி சூப்பரானது. இது பல்லு. பாடி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா அங்கங்கே இந்த டிசைன், அந்த பல்லுவில் இருக்க டிசைன் வந்து வந்திருக்கும். ப்ளவுஸு நல்லா செக்குடு போட்டு சூப்பரான கலெக்ஷன். பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடு தான் வரும் பாருங்கள். அங்கங்கே ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை சொல்லுங்கள், நான் அதை அதை ஃபுல் வியூ ஓப்பன் பண்ணி கூட உங்களுக்கு நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன், இல்லாட்டா காமிக்கிறேன். இது வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் இருக்குது. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது, ரெட்டும் இருக்குது, ஸ்கை ப்ளூவும் இருக்குது. இது இல்லாமல் ஒரு ஃபைவ் ஒரு ஃபைவ் டிசைன்ஸ் வந்து ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் இருக்குது. அது இந்த அந்த வீடியோவில் லாஸ்ட் எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிற மல்மல் சாரீஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு தீர்ந்துருச்சுனாலும் ரீஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு வர வர நான் டிஸ்பேச் பண்ணிகிட்ருப்பேன். சேமாக கூட உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு சேமாக வேணும்னாலும் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்க சாரீஸ் தான் காமிச்சிட்ருக்கேன். செம்ம கலெக்ஷன்ஸ். எப்பயாவது தான் இந்த ஆஃபர் போடுவோம். கலெக்ஷன்ஸ் இருக்க வரையும் தான். சப்போஸ் சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக ரேட் இன்க்ரீஸ் ஆகும். சீசன் இப்போ ஸ்டார்டிங் அப்படிங்கும்போது ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கம்மியாக உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ், new designs. உங்களுக்கு online நிறைய பேர் ஆன்லைனில் சாரீஸ் இது மாதிரி பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க. நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே இது பார்த்திங்கன்னா இப்போ இந்த பேட்டர்ன் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். இது half and half mustard with black combination. இது ஒயிட் காம்பினேஷனில் லைட் ஒயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க் மெரூனில் சூப்பரான கலெக்ஷன். இந்த பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சேன், அந்த பீஸ் தான். அதில் வந்து ஒரு ஃபைவ் டிசைன்ஸ் இருக்கிறதும் வந்திருக்கு பாருங்கள். நல்லா பிங்க்கு ப்ளூவு எல்லாமே வந்திருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லீஃப் பாடி ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா லீஃப் போட்டு இதில் த்ரீ கலர்ஸ் இருக்குது. ரெட்டும் இருக்குது, பிங்க், இந்த இந்த ரோஸ் கலர், இது ஒரிஜினல் பிக்சர் தான் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது பல்லு ஃபுல்லுமே உங்களுக்கு நல்லா செக்குடு போட்ட மாதிரி பேட்டர்னில் வந்திருக்கும். இது பாடி ஃபுல்லும் செக்குடு போட்டு ஆஷ் வித் பிளாக் காம்பினேஷனில், பிளாக் காம்பினேஷனில் நிறைய சாரீஸ், அதே மாதிரி ஒயிட் காம்பினேஷன்லேயும் நிறைய சாரீஸ் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எல்லா கலருமே கிடைக்கும். லைட் ஷேட், டார்க் ஷேட் எல்லாமே கிடைக்கும். டார்க் ஷேடில் பாருங்கள், இதெல்லாம் நல்ல டார்க் ஷேடில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இது ஒயிட்டில் பிளாக் டிசைன் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்திருக்கும். ஆஷ் க ஆஷ் கலரில் இது டிசைன் போட்டிருக்கும். இது வந்து ஆஷ் வித் எல்லோ மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் யூனிக்காக அந்த தூவுன மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஹெவியாக லைன் போட்டு வந்திருக்கும். நல்ல டார்க் ப்ரௌன் கலரில், இது டார்க் க்ரீன், உங்களுக்கு ரெட்டு வித்து மஸ்டர்ட் காம்பினேஷன், அதே மாதிரி பியூர் எல்லோ வித்து உங்களுக்கு லாவெண்டர் கலர்ஸ் காம்பினேஷன்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் போட்டுட்ருக்கோம். பிளாக் கலர் காம்பினேஷன் சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ரீசெலராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. காட்டனுக்கு தனியாக ஒரு லிங்க் இருக்குது. ஹோலா ஆல் எல்லா சாரிக்கும். இதெல்லாம் ஒரிஜினல் பிக்சர். இந்த பிங்க்லாம் இந்த கலெக்ஷன்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. online இல் இருக்கிறத விட நம்மகிட்ட சில ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னா நீங்கள் என்ன மாதிரி வேணும்னு எனக்கு மெசேஜ் சென்ட் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக அது அவைலபிள் இருக்குது, அதோட ப்ரைஸ் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து கலம்காரி உங்களுக்கு யானை போட்ட மாதிரி ஒரு பொம்மை போட்டு கலம்காரியும் உங்களுக்கு மல்மல்ல இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். யூனிக் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் சொன்னேன் நான் இருக்குது அப்படின்னு, அதெல்லாமே பாருங்கள் அட்டாச் பண்ணியிருக்கேன் இதில். இதுவுமே அதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ கொஞ்சம் உங்களுக்கு எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஹை குவாலிட்டியில் வேணும் அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட்லேயும் இருக்குது. பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில்.